வணக்கம். தமிழ்நாட்டில் எத்தனை விசாரணை கமிஷன் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த விசாரணை கமிஷன் மூலமாக அந்த கமிஷன் அளித்த அறிக்கையின்படி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருப்பார்களா என்றால் இல்லை. அதற்காக பல ஆயிரம் கோடிகள் வேணால் செலவாக இருக்குமே தவிர அந்த விசாரணை குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். அது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மரணமும் அதற்கு சொல்லலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன், இந்த மரியாதைக்குரிய அமரர் ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைந்த உடனேயே நான் ஒரு வீடியோ காணொலி போட்ட பொழுது கண்டிப்பாக அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அப்போலோ மருத்துவமனையின் MD chairman Pratap Reddy அவரை கண்டிப்பாக விசாரிக்கணும் அப்படின்னா சொல்லியிருந்தேன். பட் ஒன்றும் ஒரு இதுவும் இல்லை. விசாரணை கமிஷன் வச்சாங்க. விசாரணை கமிஷன் வச்சோம், அதன் அடிப்படையில் நடவடிக்கை இல்லை. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னார் தேர்தல் நேரத்தில் ஜெயலலிதாவுடைய மரணம் குறித்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படணும். குப்பத்தொட்டில் கிடக்குது அந்த பெட்டிஷன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பெட்டிஷனை தூசி தட்டிட்டார் ஒருத்தர். அவர் யார் அப்படின்னா, அதாவது ராம்குமார் ஆதித்தன் அவருடைய பெயர். அவர் வழக்கறிஞர், திருச்செந்தூரை சேர்ந்தவர். அவர் வந்து அதிமுகவினுடைய தொண்டன், ஜெயலலிதா அவருடைய பக்தன் என்றே சொல்லலாம். அவர் வந்து இப்போ ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கார். என்ன பெட்டிஷன் போட்டிருக்காரு பாருங்கள். உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் போட்டிருக்கார். என்னன்னா, writ petition number 19554 of 2024, list dated 15/7/2024, first bench, item number 11. அதில் வந்து மனுவில் என்ன கோரியிருக்கார் அப்படின்னா, இது ஏகப்பட்டது சொல்லியிருக்காரு. அது நம்ம சிலதை சுருக்கி நம்ம சொல்லியிருக்கிறோம். ஜெயலலிதா அவர்கள் உடல்நலக் குறைவால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் கடந்த 22/9/2016 அன்று அனுமதிக்கப்பட்டு 5/12/2016 அன்று இரவு 11:30 மணி அளவில் இறந்ததாக அறிவிக்கப்பட்டு இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழக அரசின் செய்தி குறிப்புகள், அப்போலோ மருத்துவமனை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மருத்துவ குறிப்புகள், ஆவணங்கள், மருத்துவர்களின் பேட்டி, அதிமுக தலைவர்களின் பேட்டிகள், ஆறுமுகசாமி ஆணையத்தின் அளிக்கப்பட்ட சாட்சிகள் மற்றும் நடைபெற்ற சம்பவங்களில் நிறைய முரண்பாடுகள் இருப்பதால் உயர்நீதிமன்றத்தில் நேரடி கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கார்.
அப்போலோ மருத்துவமனை சார்பில் அளிக்கப்பட்ட அறிக்கையில் ஜெயலலிதா காய்ச்சல் மற்றும் நீரிழப்பு நோயால் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் குணமடைந்து வருவதாகவும் இட்லி, பொங்கல் போன்ற உணவுகள் சாப்பிட்டதாகவும் விரைவில் சிகிச்சை சரியாகி சிகிச்சை முடிந்து வீட்டிற்கு செல்லப்போவதாகவும் அறிவிப்புகள் வெளியிட்டன. திடீரென அவரது உடல்நிலை மோசமாக அடைந்ததாகவும் தீவிர சிகிச்சை பலனின்றி அவர் 5/12/2016 அன்று இரவு 11:30 மணி அளவில் இறந்து விட்டதாகவும் அறிக்கை வெளியிடப்பட்டது. அப்போலோ மருத்துவமனை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மருத்துவ அறிக்கையை லண்டனில் பணியாற்றிய மருத்துவர் ரிச்சர்ட் பீலே அவர்களின் மருத்துவ குறிப்புகள் மற்றும் ஜெயலலிதா இறந்த பிறகு அப்போலோ மருத்துவமனை வெளியிட்ட மருத்துவ அறிக்கையில் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கும் பொழுது மூச்சு திணறல் மற்றும் நினைவின்றி இருந்ததாகவும், நல்லா தெரிஞ்சுங்க, குறைந்த நாடி துடிப்பு இருந்ததாகவும், நுரையீரல் பாதிக்கப்பட்டு சுவாசம் மிகவும் கம்மியாக, மூச்சு திணறல், மூச்சு விடாமல் இருந்திருக்காங்க, ஆக்சிஜன் அளவு மிகவும் குறைந்த அளவில் இருந்ததாகவும் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளது. அப்போலோ மருத்துவமனை தலைவர் டாக்டர் ரெட்டி பொதுவெளியில் இருமுறை ஜெயலலிதா உடல்நிலை குறித்து பொய்யான அறிக்கை வெளியிட்டு தாங்கள் அவர் வந்து யாரோ நிர்பந்தப்படுத்தினாங்களாம் அப்படின்னு கூறியிருக்கார். அதுக்கப்புறம் இதுவரை யார் இவரை நிர்பந்தம் செய்தார்கள் என்ற விவரத்தை ரெட்டி வெளியிடவில்லை. அதன் பிறகு மருத்துவமனையில் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக அதாவது மருத்துவமனையில் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அறிவித்ததாக தமிழக அரசு சார்பில் பல அறிக்கைகள் வெளியிடப்பட்டது. காவேரி நதிநீர் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார் என அறிவிப்புகள் வெளியானது. இது எவ்வாறு சாத்தியமானது? ஏன்னா வரும்போதே சுயநினைவு இல்லாமல் தான் வந்திருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு, எப்படி சாத்தியப்படும் கேட்குறாரு. தமிழக அரசு சார்பில் 5 மருத்துவர் கொண்ட குழு அப்போலோ மருத்துவமனையில் இருந்துள்ளனர். ஆனால் அவர்கள் எந்த சிகிச்சையும் பண்ணலையாம்.
அவர்கள் தனி அறையில் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். இந்த மருத்துவ குழுவிடமிருந்து எந்த அறிக்கையும் இதுநாள் வரை பெறப்படவில்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர் போனாங்களே, அவங்ககிட்ட இருந்து அறிக்கை வாங்கணும்ல, கிடையாது. மேலும் அவர்கள் ஆறுமுக சாமி ஆணையத்தில் டிவி செய்திகள் பார்த்துதான் ஜெயலலிதா உடல்நிலை பற்றி தெரிந்து கொண்டதாக கூறியுள்ளனர் அந்த டாக்டருங்க. அதுக்கு அடுத்து மருத்துவ ஆவணப்படி 7/10/2016 அன்று ஜெயலலிதாவிற்கு ட்ரோக்கியோடோமி என்கின்ற சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. அது சென்னையில் நடுப்பகுதியில் தொண்டையில் நடுப்பகுதியில் துளையிட்டு அது மூலமாக ரப்பர் குழாய் செலுத்தி நுரையீரலுக்கு வேகமாக பிராணவாயு செலுத்துகிற ட்ரீட்மெண்ட் அது. எனவே நோயாளிகள் மயக்க நிலையில்தான் இருப்பார்கள். இதில் மயக்க நிலையில் இருந்தவர்கள் தான் இந்த ட்ரீட்மெண்ட்டான். முதலமைச்சர் மயக்க நிலையில் தான் இருப்பார்கள். முதலமைச்சர் கவனித்து வந்த இலாக்காக்களை திரு ஓ பன்னீர்செல்வம் கவனிப்பார் என கவர்னர் அலுவலகம் 11/10/2016 அன்று அறிக்கை வெளியிட்டது. ஆனால் ஜெயலலிதா தான் கையெழுத்திட்டு பரிந்துரை செய்தார் என்பது குறிப்பிடவில்லை. எங்க அவங்க தான் சுயநினைவே இல்லாமல் இருந்திருக்காங்க, எப்படி குறிப்பிடுவாங்க? இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் கேட்டு அரசும் கவர்னர் அலுவலகம் இது நாள் வரை பதிலளிக்கவில்லை. புரியுதுங்களா? இது நாள் வரைக்கும் பதிலளிக்கவில்லை. தஞ்சாவூர் அரவக்குறிச்சி பொது தேர்தல் மற்றும் திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் கவர்னரின் கவனத்திற்கோ மத்திய அரசு கவனத்திற்கோ கொண்டு செல்லாமல் ஜெயலலிதாவின் கைரேகை எப்படி பெறப்பட்டது? அந்த நேரத்தில் ஜெயலலிதா மயக்க நிலையில் இருந்ததாக மருத்துவ ஆவணங்கள் குறிப்பிடுகிறது. ஜெயலலிதா இருந்ததாக 5/12/2016 அன்று இரவு 11:30 மணிக்கு தான் வெளியானது. கொஞ்சம் கரெக்ஷன் இருக்குது, அதான் பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆனால் இரவு 7 மணிக்கு யார் சொல்லி கட்சி அலுவலகத்தில் முதல்வரை தேர்ந்தெடுக்க கூடினார்கள்? அதாவது இவங்க எல்லாம் அதுக்கு முன்னாலே கூடிட்டாங்க 7 மணிக்கு முதல்வர் எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி கூடினாங்க? 9/12/2016 அன்று 29/12/2016 அன்று பொதுக்குழு கூடும் என்று முடிவெடுத்தார்கள். அதுக்கப்புறம் 22/3/2016 2018 அன்று டாக்டர் ரெட்டி பேட்டி அளித்திருக்கார். பேட்டி அளித்து நிர்பந்தத்தின் பேரில் சிசி கேமராவை அகற்றப்பட்டதாகவும் அணைத்து வைத்ததாகவும் ஆஃப் பண்ணிட்டாங்க கூறுகிறார். அவரே சொல்றார், ரெட்டியே சொல்றார். அப்படியானால் யாருடைய நிர்பந்தத்தின் பேரில் இவர் செய்தார் என்பதை குறிப்பிடவில்லை. அதன் பிறகு ஜெயலலிதாவின் இரத்த சொந்தங்களை அதாவது தீபாவை பார்க்க அனுமதிக்கவில்லை. ஆனால் தீபாவின் சகோதரர் தீபக் தந்தி டிவி நேர்காணலில் ஜெயலலிதா இட்லி சாப்பிட்டார் என்று பொய்யான தகவல் கொடுத்தார்கள். கவர்னர் வந்து ஜெயலலிதாவை பார்க்கவில்லை என்பதெல்லாம் பொய், பார்த்தார் என்று வந்த செய்தியெல்லாம் பொய். அப்புறம் இசட் பிரிவு போலீசார்கள் யாரும் இல்லை, அவர் ஓப்பன்லாம் பேட்டி கொடுக்குறார். எந்த அமைச்சரும் எனது அத்தையை பார்க்கவில்லை என்று கூறியிருக்கிறார். இப்படிலாம் பல விஷயங்களை அவர் கேட்டிருக்காரு. 20 சரத்துக்கள் வைத்து கேள்வி கேட்டு சிபிஐ விசாரணைக்கு கேட்டு மனு போட்டிருக்காரு ராம்குமார் ஆதித்தன். இப்போ அது என்ன ஆகுதுன்னா 16/8/2024க்குள்ளே தேதி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டில், நீதிமன்றத்தில். இப்போ கவர்மெண்ட் இதுக்கு பதில் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தூசி தட்டிட்டாரு ராம்குமார், நோட்டீஸ் போயிருக்கு. கவர்மெண்ட் என்ன பதில் சொல்கிறாங்க, இதுக்கு அப்படியே உல்டாவாக பண்ணுறாங்களா, ஆமாம் ஆமான்னு சொல்ல போகிறாங்களா, எல்லாமே இருந்து அடுத்த தேதிக்கு இதை நம்ம பின்பற்றி உங்களுக்கு வரும் தகவலை பதிவிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.